கோவை சின்னவேடம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ராம்குமார் திவ்யா தம்பதியின் எட்டு வயது மகள் யாழினி நான்காம் வகுப்பு படிக்கிறார். இவரது தாயார் திவ்யா கல்லூரி காலங்களில் மலையேற்ற சாகசங்களில் ஈடுபட்டு வந்தார். இவரது பயிற்சியாளர் ஃபெட்ரிக். இவர் சமீபத்தில் எட்டு பேரை எவரெஸ்ட் சிகரம் அழைத்து சென்றார். அவர்களில் எட்டு வயது சிறுமி யாழினியும் ஒருவர். தனது உறுதியான துணிவால் அவர்களுடன் இணைந்து எவரெஸ்ட் சிகரத்தை ஏறினார். பனிரண்டு நாட்களில் எவரெஸ்ட் சிகரத்தின் பதினேழாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஏழு அடி உயரத்தில் அமைந்துள்ள பேஸ் கேம்ப் எனும் அடிப்படை முகாமை எட்டு வயதான யாழினி அடைந்து அனைவரையும் வியக்க வைத்தார். பேஸ் கேம்ப் பகுதியில் தேசிய கொடி ஏந்தி சென்றது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. சிறுமியின் சாதனை பயணம் தொடர வேண்டும் என பலரும் வாழ்த்தினர்.
இந்த ட்ரெக்கிங் போறதுக்காக அவ வந்து ஆல்ரெடி ஸ்விம்மிங் கிளாஸஸ் போயிட்டு இருந்தது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. அப்புறம் நல்ல ஹெல்த்தி ஃபுட்ஸ், நட்ஸ் எல்லாமே சாப்பிட கொடுத்து அவளோட ஸ்டாமினாவை பில்ட் பண்ணி, அப்புறம் அவங்க அப்பா டெய்லியும் அவளை வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு இருந்தாரு. பிளெயின்ஸ்ல ஒரு eight to ten kilometres walk ஈஸியா பண்ணி முடிச்சிருவா. அது வந்து அவளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு. ஃபெட்ரிக் சாருக்கு தான் இந்த டைம்ல ரொம்ப thank you சொல்லணும். ஏன்னா அவரை நம்பி மட்டுமே நாங்க விட்டுட்டோம். என்னோட மாமாவும் இந்த ட்ரெக்ல போயிருந்தாரு. அவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்பி நான் இந்த ட்ரெக்கிங்ல யாழினியை விட்டுருந்தேன். அவ சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணதுக்கு அவங்களும் மெயின் ரீசன். எங்களோட நாங்க ரெண்டு பேரும் போல, யாழினியோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் போகாமையே அவ சக்சஸ்ஃபுல்லா பண்ணது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
நான் இந்த ஃபீல்டு வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். நிறைய யங்ஸ்டர்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய ஒர்க் பண்ணுறவங்க எல்லாத்தையுமே வந்து நிறைய ஹிமாலயாஸ்க்கு அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ்க்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறோம். பட் இந்த டைம் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்து இந்த மாதிரி திவ்யா வந்து ஆல்ரெடி திவ்யா வந்திருக்காங்காட்டி அந்த ஸ்போர்ட்ஸை தெரிஞ்சங்காட்டியும் எங்கிட்ட கேட்டாங்க இந்த மாதிரி ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கான்னு. ஏன்னா கரெக்டாக அந்த டைமில் வந்து எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் ரெடி பண்ணிட்டு இருந்தவொடனே சொன்னேன். ஸோ முதல்ல குழந்தைய பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் வந்து பார்க்கும்போது அதோட ஆட்டிடியூடெல்லாம் ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் எனக்குள்ள மனசுக்குள்ள ஒரு கொஞ்சம் ஒரு டவுட் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ பண்ண முடியுமா வித்தவுட் பேரண்ட்ஸ் அப்படின்னு. அப்புறம் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இந்த குழந்தை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லா கொடுத்துச்சு. ஸோ எங்கேயுமே ஸ்டாப் பண்ணாமல் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் எல்லாம் மழை இருந்துச்சு, ரெயின் இருந்துச்சு, ஹெவி விண்டு விண்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் தாண்டி மைனஸ் செவன் டெம்பரேச்சர்லாம் இருந்து கூட எதுவுமே வந்து தன்னை கஷ்டப்படுத்திக்கிற மாதிரி தெரியாமல் ஈஸியாக வந்து போச்சு. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு.
Mount Everest base camp reach ஆகுற வழியில் வந்து எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் எனக்கு வந்து அங்கே மவுண்ட் எவரெஸ்ட் பேஸ் கேம்பில் இந்தியன் ஃப்ளாகை வச்சுட்டு நிற்கும் போது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. Thank you.
Kovai திரும்பிய யாழினியை அவரது பெற்றோர் உற்சாகமாக வரவேற்றனர். பெற்றோர் அரவணைப்பு இல்லாமல் தனியாக எட்டு வயது சிறுமி யாழினி எவரெஸ்ட் சிகரத்தின் நூற்று முப்பது கிலோமீட்டர் தூரத்தை பனிரண்டு நாட்களில் சென்று திரும்பி சாதனை படைத்ததை பலரும் பாராட்டினர்.